Hello hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து சப்பாத்தியும் நாங்கள் எப்படி உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறோன்றதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு நேற்று வந்து உடம்பு சரியில்லை. இன்னைக்காவது எழுந்திரிச்சு நடக்கிறேன். நேற்றெல்லாம் சுருண்டு படுத்துட்டு இருந்தேன் நான். அதுலேயே வேற பாப்பாங்களையும் வேற பார்த்துக்கணுமா. ஆனால் அவங்க வந்து எனக்கு தகுந்த மாதிரி நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்குமே தான் உடம்பு சரியில்லை. எங்கேயுமே அவங்களும் விளையாட போல, என் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே. அப்புறமா அவங்களுக்கும் உடம்பு சரியில்லைன்றதுனால அப்படியே படுத்துக்கிட்டாங்க அங்கேயே. நானும் அங்கேயே சுருண்டுட்டேன். நேற்றெல்லாம் சொல்ல போகணுன்னா உண்மையாகவே இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன். வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஆல்ரெடி நான் வந்து மாவு பிசுக்கி வச்சுட்டேன். இங்கே பாருங்க, மாவு வந்து பிசுக்கி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் கேஸில். இதை வந்து பற்ற வச்சு விட்டுருவோம். இது வேகிற வரையும் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அதான் பாத்திரம் கழுவல, நேற்றெல்லாம் எந்த வேலையும் ஆகலை. வெளியே வந்து பாத்திரம்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். போய் இப்போ தான் போய் கழுவணும். இது வேகிறதுக்குள்ளே நம்ம போய் பாத்திரம் கழுவிக்கலாம் வாங்க. எவ்வளோ பாத்திரம் இருக்குது பாருங்கள். நேற்று எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் கழுவலை நேற்று. அதனால் அப்படியே தான், யாருமே இல்லை. யாராவது இருந்தால் கூட கழுவுறதுக்கு, மாமியா அந்த மாதிரி இருந்தால் கூட செஞ்சுருப்பாங்க. யாரும் இல்லை, நான் தான் போய் செய்யணும்.
உட்கார், நல்லா பசங்க கூட உட்கார்.
மம்மி, உருளைக்கிழங்கு வெந்துட்டுக்குமா?
நல்லா தான் பசங்க கூட.
இல்லைப்பா, இப்போ தானே வச்சுட்டு நம்ம வெந்திருக்காது.
ஆ.
உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சு. பாதி பாத்திரம் தான் கழுவுனேன். உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னு பாப்பா சொன்னல, சரி வந்து நம்ம சமையல் பார்த்துக்கிட்டே சரி பாத்திரத்தை கழுவலான்னு வந்துட்டேன். இன்னும் இருக்குது. இதெல்லாம் போட்டு வேக வச்சு விட்டுட்டு இப்போ மிச்சம் இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்துடலான்னு வந்துட்டேன். அங்கே பாருங்க, இடம் இல்லாத இடத்துல எங்கே வந்து உட்காரு. இந்த ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒன்று வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து சிங்கிள் ஃபேமிலின்றதுனால எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் நாங்களே தான் பார்த்து உளுந்து எழுறது எல்லாம். மோஸ்ட்லி சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னென்னலாம் ப்ராப்ளம் வரும், எப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லலை, இப்போ கூட்டமாகவே இருப்பாங்க இல்லைங்களா, பெரிய குடும்பமாக இருப்பாங்க. அவங்க மாதிரி வீட்டில் கூட ஏதாவது ஒன்றுன்னா நமக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை எது வேணாலும் இருக்கட்டும், நம்ம குழந்தைங்கள பற்றியோ இல்லை எதை இருந்தாலுமே நம்ம வேலை வந்து நம்ம தான் செய்யணும் அப்படின்றத வந்து நினச்சிக்கோங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வேலை நம்ம தான் செய்யணும். ஏன் ஒருத்தர் செய்யணும் நம்ம எதிர்பார்க்கணும்? அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு வேளை எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் மனசில் நினச்சிக்கோங்க, என்றைக்குமே நம்ம தான் நம்ம வேலையை செய்யணும். அடுத்தவங்களை வந்து நம்ம என்றைக்குமே சார்ந்து இருக்கக்கூடாது. அதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாவே நிறைய ப்ராப்ளமை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதை தான் சொல்ல வரேன் நான். முடிஞ்ச அளவு யாரையும் நம்பாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். விழுந்தாலும் எழுந்தாலும் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் யாருமே சார்ந்து இருக்காதீங்க. அதை தான் சொல்ல வரேன் நான். இதில் வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். அப்பா கிட்ட போ. இப்போ வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்திட்டேன். இதில் வந்து நான் இன்னும் எதுவுமே ஆட் பண்ணல. இதில் வந்து என்னென்ன போடுறேன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சிக்கன் மசாலா தூளும், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், லாஸ்ட்டில் ஒரு கொஞ்சோண்டு தேங்காய் விழுது. அவ்வளோதாங்க. இதில் வந்து பாருங்கள், தேங்காய் விழுது போட்டுட்டேன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ இந்த பாருங்கள், சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க எல்லாமே.
ஏமா?
மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற அளவு நம்ம சக்தி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா பொடிக்கு ஒரு கொஞ்சோண்டு.
மிளகாத்தூள்.
அவ்வளோதாங்க இதுக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஏப்பா அவ்வளோதாங்க. இது வந்துட்டு திரும்ப நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே மிச்சம் வச்சிருக்கிற பாத்திரத்தை வந்துட்டு க்ளீனாக கழுவிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். அவ கையை க்ளீன் பண்ண பூஜா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சுட்டேன். சப்பாத்தி குழம்பெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ தான். பாருங்கள், எங்கள் ரெண்டு வாண்டுங்க பாருங்கள், அவங்களுக்கும் ஒரு ஒரு பிளேட் போட்டு கொடுத்துட்டாங்க பாருங்கள். டோரா பாய் சொல்லு.
சப்பாத்தியில் உப்பே பத்தலமா.
பாய். புஜ்ஜு பாய் சொல்லு, நீனு பாய் சொல்லு. ஆ, புஜ்ஜு பாய் சொல்லிட்டா பாருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டல. பூஜா டேஸ்ட் எப்படி இருக்கு?
சொல்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது. ஆனால் என்ன சப்பாத்தியில் உப்பே பத்தலை.
ஆ, அவளுக்கு அதாவது தெரியுது, எனக்கு சுத்தமாகவே என்ன டேஸ்ட்டுன்னே தெரியல, எனக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால.
நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஆமாம், இது எனக்கு போட்டு வச்சது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாம் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.